உங்களை நம்பக்கூடிய நபர்களை வந்து ஏமாத்துறது அப்படிங்கிறது வந்து திறமை கிடையாது, பெருமையும் கிடையாது. அதுக்கு வந்து ஒன்றும் திறமையும் தேவையில்லை, பெருமையும் தேவையில்லை. ஓகே, இது வந்து ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். ஒரு நபரை உங்களை நம்புகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் ஏமாத்துறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு கேவலமான ஒரு செயல், ஒரு அசிங்கமான ஒரு செயல். அந்த நபரை வந்து ஈஸியாக நம்ம ஏமாற்றிடலாம். அதுக்கு ஒன்றும் பெரிய திறமையெல்லாம் தேவை கிடையாது. ஓகே, கொஞ்சம் வந்து ரொம்ப கன்னிங்காக, ரொம்ப வந்து ரொம்ப நரி மாதிரி வந்து சில தந்திரம்லாம் பண்ணோம்னா ஈஸியாக ஒரு நபரை வந்து நம்மளால் ஏமாற்றிட முடியும். பட் ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தோத்துட்டதாக தான் அர்த்தம். ஸோ நம்புகிற நபர்களை எப்பொழுதுமே வந்து ஏமாற்றாதீங்க. நம்புகிற நபர்களை வந்து எப்பொழுதுமே வந்து கைவிடாதீங்க. அவங்க வந்து ஸோ அது வந்து மனிதாபிமானத்துக்கு எதிரான ஒரு செயலாக இருக்கும். ஸோ அவங்கள நீங்கள் ஏமாற்றிட்டு ஓகே அவங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே வந்து குதூகலப்படலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா மனசாட்சி அப்படிங்கிறது வந்து உங்களோட கூட தான் எப்பொழுதுமே இருக்கும். மனசாட்சி அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருக்கிறனால அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை உங்களால் ஏமாற்றவே முடியாது. எப்பொழுதுமே வந்து மனசாட்சிக்கு விரோதமாக எந்த செயலையுமே பண்ணாதீங்க. மனசாட்சிக்கு விரோதமான செயலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ மனசாட்சியை கேட்டு எப்பொழுதுமே வேலை செய்யுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பகிர்ந்துக்கலாம். dear selva அப்படிங்கிற நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நிறைய தமிழ் மோட்டிவேஷன் வீடியோஸ் வந்து வரும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சேனல். ஸோ dear selva அப்படிங்கிற இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.